வறுமையில் வாடும் 2 மில்லியன் இஸ்ரேல் மக்கள், போருக்காக தண்ணியாக பணத்தை செலவிடும் நெத்தன்யாகு. பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான அமைப்பு தனது உறுப்பு நாடுகளிலேயே வறுமையில் வாடும் இரண்டாவது நாடாக இஸ்ரேலை அறிவித்துள்ளது. இந்நாட்டில் 2 மில்லியன் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வசித்து வருவதாகவும், இதில் 20.7% குழந்தைகள் மற்றும் 12.8% வயதான குடிமக்களும் அடங்குவார்கள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் முன்னேற்றம், இஸ்ரேலுடன் தீவிர பேச்சுவார்த்தையில் சவுதி அரேபியா. பாலஸ்தீன அரசை வெளிப்படையாக இஸ்ரேல் அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பதிலாக இஸ்ரேலுடன் இணைந்து அமைதியுடனும் பாதுகாப்புடனும் வாழும் சாத்தியமான மற்றும் ஜனநாயக சுதந்திரமான பாலஸ்தீனிய அரசை உருவாக்குவது குறித்து இஸ்ரேலிடம் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் சற்றே இறங்கி வந்துள்ளதால் விரைவில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளது சட்டவிரோதமானது. ஐநாவில் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றம். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் காலனித்துவ நடவடிக்கைகளை உலகளவில் நிராகரிக்கக்கூடிய தீர்மானம் ஐநா சபையில் அரங்கேறியது. இந்த தீர்மானத்திற்கு 172 நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் Israel, America, Micronesia, Argentina, Paraguay மற்றும் பப்புவா நியூகினியா ஆகிய 7 நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன.